Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக வீரபாகு தாரகன் வதம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீரபாகுவின் படைகள் கோட்டைக்குள் சென்று விட்டன. தடுத்த வாயிற்காவலர்களை தவிடு பொடியாக்கிவிட்டன வீரபாகுவின் படைகள். கோட்டைக்குள் முருகனின் படை நுழைந்து விட்டது என்ற தகவல் தாரகனுக்கு பறந்தது. உடனடியாக அவன் போர் முரசறைந்தான். கையில் பல்வேறு ஆயுதங்களை சுமந்து கொண்டு தாரகனின் படைகள் தேவ படைகளுடன் மோதின. இரு தரப்பிலும் பயங்கர சேதம். இரு தரப்புமே சமநிலையில்தான் போரிட்டன. வீரபாகுவை ஒழித்து கட்ட தாரகனே நேரில் போர்க்களத்துக்கு வந்துவிட்டான். அவனை துணைத் தளபதி வீரகேசரி எதிர்த்தான். இருவரும் அம்புமழை பொழிந்தனர். தாரகன் விடுத்த அம்புகளை வீரகேசரி தன் அம்புகளால் அடித்து நொறுக்க, பதிலுக்கு வீரகேசரி விடுத்த அம்புகளை தாரகன் தன் கதாயுதத்தால் அடித்து நொறுக்கிவிட்டான். ஒரு கட்டத்தில் வீரகேசரி மீது அதிபயங்கர அம்புகளை ஏவினான். அவற்றை தடுக்க முடியாத கேசரி மயக்கமடைந்து கீழே விழுந்தான். நிலைமையை புரிந்து கொண்ட வீரபாகு தாரகனின் முன்னால் வந்தான். தாரகா, மரியாதையாக சரணடைந்து விடு. என் கண்ணில் பட்ட எதிரிகள் உயிர் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. என் காலில் விழு என எச்சரித்தான். தாரகன் நகைத்தான். ஏ பொடிப்பயலே, உன் தலைவன் முருகனே எனக்கு தூசு. அப்படி இருக்க நீ எல்லாம் ஒரு ஆளா? நீ அனுப்பிய உன் துடை படைத்தளபதி என் அம்புகளின் தாக்கத்தால் மயங்கி கிடப்பதை பார்த்துமா உனக்கு புத்தி வரவில்லை? உன்னை என் ஒரே அம்பில் மாய்த்து விடுவேன். சிறுவன் என்பதால் விடுகிறேன், ஓடிவிடு என எச்சரித்தான். வீரபாகு பயங்கரமாக சிரித்தான். அம்பு மழை பெய்யச் செய்தான். எதற்கும் கலங்காத தாரகன் தன் தும்பிக்கையாலேயே அத்தனையையும் நொறுக்கிவிட்டான். கோபத்தில் தன் கதாயுதத்தால் பூமியின் மீது ஓங்கி அடித்தான். அதன் பலம் தாங்காத பூமி இரண்டாக பிளந்துவிட்டது. தாரகன் வீரபாகு மீது ஆக்னேயம் என்ற அஸ்திரத்தை எய்தான். இந்த அம்பு எய்யப்பட்டால் அந்த இடம் தீப்பிடித்து நாசமாகிவிடும். பதிலுக்கு வீரபாகுவும் அதைவிட சக்தி வாய்ந்த ஆக்னேய அஸ்திரத்தை எய்தான். தாரகன் விடுத்த அம்பால் எரிந்த தீயை வீரபாகுவின் அம்பு உருவாக்கிய தீ அணைத்துவிட்டது.
திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை அழித்த பிறகும் கோபம் தணியாமல் நிற்க சிவபெருமான் நரசிம்மத்தை விட அதிக கடுமை கொண்ட சரபேஸ்வர வடிவம் எடுத்து நரசிம்மரின் கோபத்தை அடக்கியது போன்ற நிலைமை இங்கே இருந்தது. இப்படியாக வாருணம், சௌரம், நாராயணாஸ்திரம் உள்ளிட்ட பல அஸ்திரங்களால் இருவரும் போரிட்டனர். எதற்கும் பணியாத தாரகனை நோக்கி தன்னிடம் இருந்த கடைசி அஸ்திரமும் எப்பேற்பட்ட இடத்தையும் பொடி பொடியாக்கும் வீரபத்திரம் என்ற அஸ்திரத்தை வீரபாகு எய்தான். நெருப்பு ஜுவாலையை கக்கிக் கொண்டு அது தாரகனை நோக்கி பாய்ந்தது. அதன் உக்கிரத்தை தாரகனால் தாங்க முடியவில்லை. வீரபத்திர அஸ்திரத்தை கண்டு நடுங்கிய தாரகன் அங்கிருந்து தப்பித்தால் போதுமென ஓட்டம் பிடித்தான். கிரௌஞ்சலை மலைக்குள் அவன் புகுந்து தன் வடிவத்தை சுருக்கிக் கொண்டு ஒரு குகையில் ஒளிந்திருந்தான். தேவப்படைகள் ஆரவாரம் செய்தன. இருப்பினும் அவனை கொன்றாக வேண்டும் என்ற முருகனின் கட்டளை வீரபாகுவை உந்தித்தள்ளவே அவன் கிரௌஞ்ச மலைக்குள் நுழைந்தான். உள்ளே சென்றானோ இல்லையோ, பொறியில் சிக்கிய எலி போல மாட்டிக்கொண்டான். இவனுடைய வருகைக்காகவே காத்திருந்த கிரௌஞ்சமலை தன் வாசலை மூடிக்கொண்டது. அது தாரகனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவ்வாறு நடந்து கொண்டது. ஒரே இருள், கண் தெரியாமல் திண்டாடினான் வீரபாகு. இருப்பினும் தட்டு தடுமாறி எங்காவது தாரகன் ஒளிந்திருக்கிறானா என தடவி தடவி பார்த்தான். அங்கிருந்து வெளியே செல்லவும் முடியவில்லை. முருகா, இது என்ன சோதனை? வீரபாகு என்ற சொல் கேட்டால் உலகமே நடுங்கிய காலம் முடிந்து விட்டதா? என் வீரச்சரிதம் அவ்வளவுதானா? உன் கட்டளையை நிறைவேற்றாமல் தோற்று விடுவேனா? உமாதேவியின் புத்திரனே, என்ன செய்வது என புரியவில்லையே என முருகனை தியானித்தான். உள்ளே சென்ற வீரபாகு வெளியே வராதது கண்டு தேவப்படைகள் வெளியே வருந்தி நின்றனர். உடனே வீரகேசரியும் லட்சம் பூதகணங்களும் குகைக்குள் புகுந்து வீரபாகுவை மீட்கச் சென்றனர். படைகள் தன் அருகே வந்ததும் கிரௌஞ்சமலை தன் வாசலை மிகப்பெரிய அளவில் திறந்தது. அவர்கள் காற்றினும் வேகமாக உள்ளே புகுந்தனர். அவ்வளவுதான், லட்சம் பேரையும் உள்ளடக்கி வாயை மூடிவிட்டது. எங்கும் இருள். படைகள் திணறின. இதுதான் சமயமென வெளியே நின்ற தேவப்படைகளை அசுரர்கள் துவம்சம் செய்தனர். அவர்கள் அலறி அடித்து கொண்டு ஓடினர். தாரகன் வேறொரு வாசல் வழியாக வெளியேறிவிட்டான். அட்டகாசமாக சிரித்தான். வீரபாகுவாம் வீரபாகு, அவனை ஒழித்து விட்டேன் என ஆர்ப்பரித்து சிரித்தான். அசுரப்படைகள் ஹோவென எழுப்பிய கூச்சல் அந்த பகுதியை நிலநடுக்கம் ஏற்பட்டால் போல் நடுங்கச் செய்தது. அப்போது நாரதர் அங்கு வந்தார்.
சிதறி ஓடிய படையை கண்டார். உடனடியாக முருகப்பெருமானை தஞ்சமடைந்தார். முருகா, நீ இருந்தும் இப்படி நடக்கலாமா? தாரகன் உன் தம்பி வீரபாகு, வீரகேசரி ஆகியோரை கிரௌஞ்சனிடம் ஒப்படைத்து விட்டான். இப்போது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதே தெரியவில்லை. இன்னும் நீ அமைதியாய் இருந்தால் தேவர்களின் இனமே அழிந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. உன்னையே என்னாலும் வணங்கும் உன் தொண்டர்களை கைவிடலாமா என்றார். முருகன் ஆவேசப்பட்டார். வாயுவை அழைத்தார். வாயு பகவானே, நீர் உடனடியாக தேரில் குதிரைகளை பூட்டு, தேர் கிரௌஞ்சமலைக்கு செல்லட்டும் என்றார். நாரதர் மகிழ்ந்தார். கிரௌஞ்சமலை அடிவாரத்தில் அசுரப்படைகள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தன. ஒளிந்திருந்த தேவர் படை முருகனின் தேரை கண்டதும் ஆரவாரம் செய்து வெளிப்பட்டனர். அவர்கள் மனதில் நம்பிக்கை பிறந்தது. தாரகன் ஒழிந்தான் என கோஷமிட்டனர். தேவர் திடீரென வெளிப்பட்டதையும் சூரியனையும் மிஞ்சும் ஒளியையும் இதுவரை கண்டிராத சுந்தர வதனமும் கொண்ட இளைஞன் ஒருவன் தேரில் ஒய்யாரமாக அமர்ந்திருப்பதை தாரகனும் கவனித்தான். அந்த இளைஞனை பார்த்ததும் அவன் மனதில் தானாகவே ஒரு மரியாதை பிறந்தது. ஏனோ அவன் அருகில் சென்று அவனை பார்க்க வேண்டும் என தோன்றியது. அவன் தன் தூதனை அழைத்தான். தூதனே, இந்த தேரில் நிற்கும் இளைஞன் இவ்வளவு தேஜசுடன் திகழ்கிறானே, இது போன்ற அழகுள்ளவனை நான் இதற்கு முன்பு பார்த்ததில்லையே. சிவபெருமானின் நெற்றியிலிருந்து கிளம்பும் தீப்பொறிகளை விட அதிக பிரகாசமாக இவன் முகம் விளங்குகிறதே. இவனை பார்த்தால் கையெடுத்து வணங்க வேண்டும் போல் இருக்கிறதே. அழகில் மன்மதன் கூட இவன் அருகே நிற்க முடியாதது போல் தோன்றுகிறதே என்றான். தூதன் அவனிடம், எங்கள் மாமன்னரே, தாங்கள் சொல்வது அனைத்தும் நிஜமே. இவ்வுலகில் இவரை யாரோ என நினைத்து விடாதீர்கள். ஆழகால விஷத்தை உண்டவரும் யாராலும் அணுக முடியாதவரும் மன்மதனை எரித்தவரும் யமனையே உதைத்தவருமான பரமேஸ்வரனின் இளைய புத்திரன். அவரது நெற்றிக்கண்ணில் இருந்து அவதாரம் செய்தவன். அவனை வடிவேலன் என்றும் முருகன் என்றும் குமரன் என்றும் கந்தன் என்றும் கடம்பன் என்றும் கார்த்திகேயன் என்றும் இன்னும் பல திருநாமங்களாலும் புகழ்வார்கள் அவனது பக்தர்கள். இவனை எதிர்க்க இவனது தந்தை பரமேஸ்வரனால் கூட முடியாது என்றான். உடனே தனது தேரை முருகனின் தேரருகில் கொண்டு நிறுத்தும்படி சாரதிக்கு உத்தரவிட்டான். முருகனை கண்கட்டாமல் பார்த்தான். ஆறு முகங்கள், பனிரெண்டு கரங்கள், அனைத்திலும் ஒளிரும் ஆயுதங்கள், கமலம் போல் முகம், இத்தனையும் தாரகனை கவர்ந்தன. மெய்மறந்து அப்படியே நின்றான்.
வடிவேலனை பார்த்து அதிசயத்து மெய்மறந்த தாரகன் அவரிடம் பேசினான். முருகா, உன்னை பெற்றதால் அந்த பரமசிவனார் பாக்கியசாலி ஆகிறார். அன்பனே, எங்கள் அசுர வம்சத்திற்கும் தேவ வம்சத்திற்கும் காலம் காலமாக தீரா பகை இருந்து வருகிறது. அதை நான் தீர்த்து கொண்டிருக்கிறேன். உன் தந்தை பரமேஸ்வரனே எனக்கும் என் சகோதரர்களுக்கும் சகல சக்தியையும் அருளியிருக்கிறார். அவ்வகையில் உன்னையும் அவரைப் போலவே வழிபட காத்திருக்கிறேன். அதனால் எங்கள் விஷயத்தில் நீ தலையிடாதே என்றான் பணிவான வார்த்தைகளால். வடிவேலன் இடி இடி என சிரித்தான். தாரகா, நன்றாக இருக்கிறது உன் பேச்சு. உலகத்தை சிருஷ்டிக்கும் பரமசிவனாரின் கருணையே உன்னை அழிக்க வேண்டும் என்பதுதான். ஏனெனில் பரமசிவனார் உனக்கு வரமளிக்கும் போது என்ன சொன்னாரோ அதை நீ மீறிவிட்டாய். இறைவன் வரம் தருவது உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக. நீயோ உலகத்தையே அழித்து கொண்டிருக்கிறாய். பிற உயிர்களை துன்புறுத்துகிறாய். பிறரை மதிக்காதவனுக்கும் கொடுமைப்படுத்துபவனுக்கும் இறைவன் கொடுத்த வரங்கள் பலிப்பதில்லை. சிவனார் இட்ட கட்டளைப்படி உன்னை ஒழிக்கவே வந்திருக்கிறேன். உன் மரண ஓலையை பிடி என்றார் கம்பீரமான குரலில். அவ்வளவுதான். தாரகனுக்கு பொறுமை போய் அசுர குணம் தலைக்கேறிவிட்டது. சிறுவனே, இங்கே நின்று என்ன உளறிக் கொண்டிருக்கிறாய்? நான் விஷ்ணுவையும் பிரம்மனையும் இந்திரனையும் வென்றவன். விஷ்ணு அவரது சக்கரத்தை என் மீது ஏவிய போது அது என் நெஞ்சில் பட்டு பதக்கமாக ஒட்டி கொண்டிருப்பதை பார். அத்தகைய தைரியம் படைத்த என்னை ஒழித்து விடுவேன் என சாதாரணமாக சொல்கிறாயா? என் முன் நிற்கும் தகுதி கூட உனக்கு இல்லை. ஓடிவிடு, போய் தாய் தந்தையுடன் சுகமாக இரு என்றான் ஆணவத்துடன். கர்வம் பிடித்தவனே, தன் சுயபலத்தை தம்பட்டம் அடிப்பவன் வீரனே அல்ல. தைரியசாலிகள் செயலில் தான் எதையும் காட்டுவார்கள். அதை மற்றவர்கள் பார்த்து புரிந்து கொள்வார்கள், புகழ்ந்து தள்ளுவார்கள். உன்னையே நீ புகழ்ந்ததன் மூலம் இறைவனிடம் பெற்ற வரத்தை இழந்துவிட்டாய். வா போருக்கு என்று அரைக்கூவல் விடுத்தார் முருகன். பொறுமையிழந்த தாரகன் முருகனின் மீது அம்பு மழை பொழிய அவற்றையெல்லாம் அடித்து நொறுக்கினார் கந்தபெருமான். அதிபயங்கர யுத்தம் நடந்தது. எல்லா அஸ்திரங்களையும் அடித்து நொறுக்கி தாரகனின் தும்பிக்கையை துண்டு துண்டாக்கினார் வடிவேலன். ஆனால் அது மீண்டும் முளைத்தது. பல மாயங்கள் செய்து மீண்டும் மீண்டும் பிழைத்த அவன் ஒரு கட்டத்தில் கிரௌஞ்சமலைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். கந்தன் கிரௌஞ்சமலை மீது தன் வேலை எறிந்தார். அதன் சக்தி தாழாமல் மலையாய் நின்ற கிரௌஞ்சன் என்ற அந்த அசுரன் தன் உயிரை விட்டான். உயிரற்று சாய்ந்த மலையை வேலால் கிழித்த வேலவன் உள்ளிருந்த வீரபாகு மற்றும் வீரர்களை மீட்டார். அவர்கள் ஆரவாரத்துடன் வெளியே வந்தனர். மறைந்திருந்த தாரகன் வித்யுன்மாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் என்ற பெயர்களில் மூன்று வடிவங்களை எடுத்தான். மூன்று நகரங்களை அமைத்து அதில் ஒளிந்து கொண்டான். முருகப்பெருமான் பரமசிவனார் போல் உருமாறி அந்த நகரங்களை எரித்தே அழித்தார். அதிலிருந்து தப்பிய தாரகனை வேலெறிந்து வீழ்த்தினார். சற்றும் எதிர்பாராத விதமாக தாரகன் போர்க்களத்தில் வீழ்ந்து மாண்டான். வானவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். தாரகனின் படை சிதறியது. அவர்களை வீரபாகு தலைமையிலான தேவர் படை துவம்சம் செய்தது. போர்க்களத்தில் ஒரு அசுர உயிர் கூட மிஞ்சவில்லை. தாரகன் மடிந்தான் என்ற செய்தி அறிந்து அவனது மனைவி கௌரியும் மற்ற ஆசை நாயகியரும் ஓடோடி வந்தனர். அன்பரே, விஷ்ணுவாலும் தேவேந்திரனாலும் வெல்ல முடியாதவரும் பரமசிவனாரிடம் சாகாவரம் பெற்றவருமான உங்களுக்கா இந்த கதி நேர்ந்தது? இனி நீங்கள் சென்றுள்ள உலகத்திற்கே வருவோம். ஒரு சிறுவனிடம் உங்கள் கணவன் தோற்றான் என்று பிறர் பேசுவது எங்கள் காதில் விழும் முன் உங்களை நாடி வந்து விடுகிறோம் என்று கதறினர். இதுபோல் கந்தபுராண கதைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய கந்தபுராண கதைகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் நம்ம முருகனுடைய அருளை தினந்தோறும் கேட்கலாம். இதுபோல் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.